ஹலோ கைஸ், வணக்கம். நான் தான் உங்கள் தேவ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து ரெண்டு mobile வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுதான் அந்த ரெண்டு mobile. இது பார்த்தீங்கன்னா இந்த Motorola Motorola E three power சொல்லிட்டு three G B RAM four G mobile தான். இது என்னென்னா ஆக்சுவலாக இது இந்த மாதிரி mobile என்கிட்ட ஒன்று இருக்குது, அதனால தான் இதை வாங்கினது. அதை காமிக்கிறேன். அண்ட் then இது பார்த்தீங்கன்னா Lenovo K eight plus இந்த மாடலு. இது பார்த்தீங்கன்னா மோட்டோ வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாங்கினோம் பல்லாவரம் சந்தையில். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வாங்கினோம். ஆக்சுவலாக மோட்டோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க, அப்படி இப்படி பேசி த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா லினோவோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் நின்று பேசி இது வாங்கிட்டு வந்தோம். லினோவை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? இது ஒரு வாரமாக இருக்கட்டும். இந்த மோட்டோ, இந்த லினோவை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், அதில் அப்டேட் பண்ணுறேன் இது என்ன கண்டிஷன் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த மோட்டோ பார்ப்போம், ஓகேங்களா? இந்த மோட்டோ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல என்கிட்ட ஒரு மோட்டோ இ த்ரீ இருக்குன்னு, இதுதான் அது. ஆக்சுவலாக இது வந்து எப்படி சொல்கிறது, யதார்ச்சியாக போயிட்டு சந்தா சந்தெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வர்றப்போ இந்த mobile கண்ணில் பட்டுச்சு. சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா இது நம்மக்கிட்ட இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இந்த மோட்டோ அப்படி வாங்கினது தான் இந்த மோட்டோலாம். சரி, இது நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பட்டன் இல்லை, வால்யூம் பட்டன் இல்லை. இது வந்து ஒரு ரப்பர் வச்சு டேப் வச்சு ஒரு அண்ணன் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இது இதில் வந்து நமக்கு ஆக்சுவலாக நான் ஏன் இது எடுத்தேன்னா, இதில் வந்து டிஸ்பிளே கிராக்கு இது தெரியுதா? இங்கே பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து லோக்கல் டிஸ்பிளே தான், ஆல்ரெடி டிஸ்பிளே மாற்றி அதுலேயும் கிராக் ஆகிடுச்சு. அதனால தான் சரி டிஸ்பிளேக்காக இது ஓகே ஆன் ஆகல அங்கே நான் செக் பண்ணப்போ சரி ஒரு வேளை ஆன் ஆகல லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின மொபைலில் பட்டன் இருந்தது. இந்த பவர் பட்டனுக்காக வாங்கினேன் நான். சப்போஸ் டிஸ்பிளே ஒர்க் ஆகலைனாலும் பவர் பட்டன் யூஸ் பண்ணிக்கலான்னு. ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஒரிஜினல் பேட்ரி. சரி நமக்கு ஒரே கல்லில் மூணு வாங்கன்னு சொல்லி இந்த டிஸ்பிளே, பவர் பட்டனு ப்ளஸ் வந்து பேட்ரி, இது மூணு தான் முந்நூறுரூபா. எங்கேயுமே கிடைக்காது. வெளியே விசாரிச்சா ஓவர் ரேட் இருந்தது, கிடைக்கல ஓல்டு மா மாடல் சொல்லி அப்படி சொல்லி தான் இது வாங்கினது. இதில் வந்து நம்ம அதை வச்சு என்ன ரீப்ளேஸ் பண்ணலாம்னு பார்த்தா டிஸ்பிளே ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், பவர் பட்டன் போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து இது வந்து பேட்ரி இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு நார்மல் கடையில் சென்னையில் தான் வாங்கினேன். அவன் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, வேறு மாடலுக்குரிய பேட்டரியை கொடுத்துட்டாங்க, செட் ஆகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand three hundred amps. ஆனால் இதில் வர்றது வந்து இங்கே இருக்குது three thousand three hundred amps. இது வந்து பேட்டரி அவ்வளோ நேரம் நிற்காது, இது நிற்கும், இது நிற்காது, ஓகேங்களா? அப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆனால் இது நம்ம பழைய mobile, இது வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம்.
அது ஆன் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க mobile இது. அண்ட் இது ஆன் ஆகட்டும். இதில் பாருங்கள், இதில் தெரியுது பாருங்கள், இங்கே இந்த கோடு இருக்குது. சரி, இதுக்காக இது வந்து ஒருத்தர் கிஃப்ட் பண்ணாங்க எனக்கு அங்கிள். அந்த ஞாபகத்தமாக அப்படியே வச்சுருந்தேன் இந்த மொபைலை. அப்போல்லாம் செம்ம சூப்பரான mobile. அப்படி ஒரு mobile இது. ஆனால் சார்ஜ் சரியாக நிற்கலை. சரி, நம்ம வாங்கிட்டு வந்த mobile வந்து ஓகேவா ஒர்க் ஆகுது. டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷேட் அடிக்கும், இதுதான். ஆனால் சூப்பராக ஒர்க் ஆகும் நல்லா. பாருங்க, ஸ்பீடெல்லாம் இன்னமும் அப்படியே இருக்கும். அந்த சாம்சங்லலாம் ஹேங் ஆகிற மாதிரிலாம் இருக்காது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த மொபைலில் வந்து என்ன கண்டிஷன் எப்படின்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? இது இருக்கட்டும். இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்த mobile வந்து ஆன் ஆகலை. ஆக்சுவலாக கடையிலேயே ஆன் ஆகலை, அங்கேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். சார்ஜ் போட்டாலும் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி, அந்த பேட்ரி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். வைப்ரேட் ஆகுது. இந்த பேட்ரி போட்டால் வைப்ரேட் மட்டும் ஆ ஆனே ஆகிடுச்சு. பரவாயில்ல. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து நம்ம சார்ஜ் பின் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். லக்கு தான். முந்நூறுரூவாய்க்கு இந்த மாதிரிலாம் எங்கேயும் கிடைக்காது. ஒர்த்து. எனக்கு ஒரே சந்தோஷம், என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒரிஜினல் டிஸ்பிளேவோட கிடச்சிருக்கு. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. இவ்வளோ நேரம் இல்லை பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டில் எதுவுமே போடல, அப்படி தான் இருக்குது. ஆன்லாம் ஆகுது, நல்லா ஒர்க் ஆகுது. நம்ம வந்து இப்போ இதில் வேறு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்ப்போம். எல்லாமே நல்லா தான் இருக்குது.
கேமரா ஓகே, கேமராலாம் கூட நல்லா தான் ஒர்க் ஆகுது பாருங்கள். இதில் ஏன் சார்ஜ் ஆகலைன்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்றது நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. சார்ஜ் இண்டிகேஷன் வரல. சார்ஜ் பண்ணி தான் போயிருக்கோம். நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ அந்த மொபைலில் வந்து நம்ம மொபைலில் வந்து டிஸ்பிளே டேமேஜ், சைடில் பட்டன் இல்லை. இது நம்ம டிஸ்பிளேலாம் கழட்டி பேஸ்டிங்லாம் பண்ணோன்னா கடையில் கொடுத்து தான் பண்ணணும். நம்மகிட்ட அதுக்கு எதுவும் ஆப்ஷன் இல்லை. பேசாமல் இந்த சார்ஜ் போர்டு மட்டும் கம்ப்ளைண்ட் பார்த்துட்டு நம்ம மொபைலில் சார்ஜிங்லாம் ஆகும். அது பேசாமல் நம்ம இதில் அதிலேருந்து இந்த மொபைலுக்கு எடுத்து போட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி என்ன பண்ணலாம், சிம்பிளான மெத்தடு அது வேணால் பண்ணலாம். இது மாதிரி பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் போர்டு போயிட்டு இருக்கு. சார்ஜ் போர்டு இங்கே தான் இருக்கும். எவ்வளோங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குது இந்த ஓவராலாக, எவ்வளோ டஸ்ட் இருக்குது. இது ஃபோனு ஒருவேளை சார்ஜ் ஆகலைன்னு சொல்லி எங்கன்னா சர்வீஸ் கடையில் கொடுத்ததா இல்லை சார்ஜ் ஆகலைன்னு சொல்லி தூக்கி போட்டாங்களான்னு தெரில. ஆனால் உள்ள எந்த டேட்டாவுமே இல்லை. ஆல்ரெடி mobile ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த சீல்டெல்லாம் வந்து ஓப்பன் ஆகிருக்கு மொபைலில். இப்படி நான் கிடைக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக நமக்கு ஏதோ ஒரு ஸ்பேர் இதில் யூஸ் ஆகும். ஆன்லைன்லேயே பார்த்தேன். ஆக்சுவலாக என்னென்னா அந்த பவர் பட்டன் வால்யூம் பட்டன்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் என்னமோ வருது ஒரு டெலிவரி சார்ஜோடு சேர்த்து. நம்ம நான் என்ன நினச்சேன்னா பேட்ரி இருக்குது, பேட்ரி ஒர்க் ஆனாலும் நமக்கு லக்கு, அப்படி இல்லை வெறும் பவர் பட்டனே நமக்கு கிடைச்சா கூட ஓகே தான். ஆனால் பவர் பட்டன் நம்ம வாங்கிட்டு அப்புறம் தான் பார்த்து தெரியுது அவங்களே வந்து பவர் பட்டனில் ஸ்பான்ச் வச்சு தான் வச்சுருக்காங்க. ஆனால் இது ஒரிஜினல் பட்டனு. மேபி அது உடஞ்சி வர்றதுனால அது ஸ்பான்ச் வச்சுருந்தோம் வச்சுருந்துருக்கலாம். அதில் நம்மளால் இதை மட்டும் கழட்டிக்கலாம். கழட்டி செக் பண்ணி பார்ப்போம். காய்ச்சினா ரொம்ப லக்காக இருக்கும், அதையும் கழட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேனலை புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக வந்து வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம வாங்குகிற mobile எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா நமக்கு எனக்கு யூஸ் இல்லைன்னா, எனக்கு இப்போ வேண்டாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது யார் யாருக்குன்னா தரேன் அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா கூட கேளுங்க. அந்த மாதிரியான டிவைஸ் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கிவ் அவேவும் கொடுக்கலாம். இல்லை நான் வந்து நான் எதனா செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த பேமெண்ட் மட்டும் வாங்கிக்கிட்டு கொடுத்துட்றேன். ஓகேங்களா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யாரும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கும் எதனா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் திங்ஸில் வந்து ரெடி பண்ண வேண்டியது டிவைஸ் இருக்குது அப்படின்னா எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். இதுதான் அந்த சார்ஜிங் போட்டிருக்க இடம். இது ஓப்பன் பண்ணியாச்சு, இது அப்படியே தனியாக இருக்கட்டும். நம்ம புதுசாக எடுத்துகிட்டு வந்த மொபைலில் ஓப்பன் பண்ணுவோம். எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? உங்களுக்கு தெரியுதானு தெரில, கேமராவில் எனக்கு நல்லா தெரியுது. இந்த ஓரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா போர்டு நல்லா நீட்டாக இருக்குது. இந்த பின்னு தான் போயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா இதுதான் கொஞ்சம் பழசாக இருக்குது. இந்த பின்னை மாற்றுறதுக்கு நம்மக்கிட்ட டூல்ஸ் இல்லை. அது ப்ளோயர்லாம் வேணும், ஹீட் ப்ளோயரு. அது இருந்ததுன்னா நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் அது இல்லை. வெறும் இந்த போர்டு மட்டும் நம்ம அந்த ஃபோன்லேருந்து இப்படியே செட்டாக, ஓகேங்களா? இதுதான் தெரியுதா? இதில் வந்து இது வந்து மைக்கு, ஹியரிங் மைக் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சார்ஜ் பின்னு. இது வந்து அந்த போர்டில் அந்த ஃபோன்லேருந்து எடுத்து இதில் மாற்றிட்டு இதிலேருந்து அதில் மாற்றிடலாம். நம்ம வந்து நம்ம ஃபோனை வந்து ஸ்பேராக கடைசியில் வச்சுக்க வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது? இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நம்ம ஃபோன்லேருந்து எடுத்தாச்சு, இந்த ஃபோனில் வந்து ஸ்பேராக வச்சுட்டு நம்ம இதை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இப்போ போய் அந்த பின்னு மாத்திரம் ரெண்டு ஃபோன்லேயுமே ஒர்க் ஆகும். பட் வந்து கடையில் போய் கேட்டால் எவ்வளோ கேட்பாங்கன்றது தெரியல. நம்மக்கிட்ட அவ்வளோலாம் இல்லை. நம்ம ஏதோ பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கி ஏதோ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டவரோட சிக்னல் அது. ஓகே, இப்போ நம்ம வந்து மாட்டியாச்சு, லாக் பண்ணிக்கலாம். லாக் ஆகிடுச்சா? ஆயிடுச்சு. இந்த ஸ்க்ரூ வந்து இந்த ஸ்க்ரூ எங்கே இருக்குது? ஒன்று மட்டும் இருக்குது. அதை மட்டும் வச்சு டைட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். இந்த பேட்டரியை போட்டுக்கலாம். பி டைப் பின்னு தான் இருக்குது இதில். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆ ஆகுது, வைப்ரேட் ஆகுது. பார்ப்போம். ஓ வா, ஓகே, லக்கு தான். பின்னு மட்டும் தான் கம்ப்ளைண்ட்டு. சார்ஜ் ஆகுது, ஃபோர் பர்சன்டேஜ் தான் இருக்குது. சார்ஜ் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம இந்த போர்டு இந்த ஃபோனை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஃபோன் ஆக்சுவலாக வந்து எனக்கு யூஸ் இல்லைன்ட்டு இல்லை, யாரும் கஷ்டப்படுறீங்க இல்லை வந்து ரொம்ப இப்போ ஃபோன் தேவைப்படுது அப்படின்னு யாருன்னா இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த ஃபோனை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா இல்லை பேமெண்ட் கொடுக்குறதான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா அது அந்த பர்சனை பொறுத்து இருக்குது, கேட்குறவங்கள பொறுத்து. அப்படி கேஷாக கொடுத்தோன்னா ரெண்டு ஃபோனையுமே நான் கொடுத்துட்றேன். ஸ்பேர் ஃபோனையும் கொடுத்துட்றேன், அந்த பல்லாவரம் சந்தையில் எடுத்த ஃபோனையும் கொடுத்துட்றேன். ரெண்டுமே வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வச்சு இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு மேபி யூஸ் ஆகலாம். யாராவது ஸ்பேர் போச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து அந்த இன்னொரு வாங்கிட்டு இருந்தால லினோவோ ஃபோன், அதை பற்றி பார்க்கலாம். அது என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்படி ஆன் ஆகுதா இல்லையான்ட்டு. ஏன்னா ஒரே வீடியோவில் போட்டு போடணுன்னா லென்த்தாக இருக்கும் வீடியோ, அவ்வளோ போட முடியாது. இப்போ அதில் வந்து எதுவும் ப்ளேவும் பண்ண முடியாது. நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த மோட்டோ ஃபோனில் நான் காப்பிரைட்ஸ் வரும். அதனால் சவுண்ட் செட்டிங்ஸில் போய்ட்டு சவுண்ட்லாம் ஒர்க் ஆகுதா அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கலாம். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச mobile கண்டிஷனாக தான் இருக்கும்னு நினை நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஃபோன் யாரும் ஓப்பன் பண்ணல, உள்ளே எல்லாம் புதுசாக தான் இருக்குது. இந்த ஃபோன் கொடுக்கும்போது பழைய ஃபோனில் வந்து ஸ்பேர் ஃபோனோட அந்த பேட்ரி எல்லாமே சேர்த்து கொடுத்துடலாம். யாருக்குன்னா தேவைப்படுதுன்னா கேளுங்க. ஓகே, இது வந்து லாக் பண்ணியாச்சு. ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம பல்லாவரத்துலேருந்து எடுத்துகிட்டு அந்த ஃபோனை அடுத்து லாக் பண்ணலாம். இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் பேட்ரி போர்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஓகே, ஆனால் pallavaramsanthaiயில் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா நிறையா திருட்டு பொருள், திருட்டு பொருள்னு சொல்ல முடியாது, நிறையா வந்து அந்த ஐஃபோனு ஐடேப் அதெல்லாம் வந்து ஐக்ளவுட் ஓப்பன் ஆகாமலே வருது. அது எடுத்து வந்து எதுவும் ரிஸ்க் ரிஸ்க் ஆகிக்க வேண்டாம். அவங்க விற்பாங்க, பட் வந்து நமக்கு நமக்கு தெரியணும் இது ஓகே. இது வந்து இப்போ நான் வந்து அவ்வளோ தூரம் சுற்றினேன் pallavaramsanthaiயில், பட் இந்த ஃபோன் வந்து கவுந்து இருந்தது. அப்போ வந்து நான் பார்த்தப்போ நம்ம கிட்டே இருக்கிற ஸ்பேர் ஃபோன் மாதிரி, நம்மக்கிட்ட இருக்க ஃபோன் மாதிரியே இருக்கே அப்படின்னு தான் தோணுச்சு. ஆக்சுவலாக நான் அது வந்து பேட்டரியை வந்து வெளியே பல்லா வெளியே சென்னையில் வந்து ஐநூறுரூவா கொடுத்து வாங்கினேன் அந்த ஃபோனுக்கு, அந்த புது பேட்ரி. ஆனால் இந்த ஃபோன் வந்து முந்நூறுரூவா தான்.
நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த பேட்டரியோட கம்மி ரேட்டில் வந்து எல்லாமே கிடச்சிச்சு. அந்த மாதிரி தான் நமக்கு தேவைன்னா அந்த பொருளை வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா அது வாங்க வேண்டாம். நான் அப்படி தான், அது என்னோடய இது சஜஷன், உங்களுக்கு எப்படின்னு தெரில. அந்த மாதிரி தான் நான் நான் கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் போகும்போது இந்த ஃபோன் கவர்ந்துருந்ததை பார்த்துட்டு இது நம்மக்கிட்ட இருக்க மாதிரி திருப்பி பார்த்தா டக்குன்னு பார்த்தா நம்ம ஃபோன் தான். பட் நான் என்ன நினச்சேன்னா டிஸ்பிளேலாம் எதுவும் கிராக் இல்லை, உடையில, போர்டில் எதனா கம்ப்ளைண்ட் இருக்கும். பை the luck நமக்கு வந்து நல்லா இருந்ததுன்னா முந்நூறுரூபா நமக்கு லாபம், இல்லைன்னா போயிடும் அப்படின்னு நினச்சி தான் வாங்கினது. நம்ம வந்து ஃபோன் ரெடி ஆகும்லாம் நினச்சி வாங்கலை. நம்ம மெயினாக எது கான்சன்ட்ரேட் பண்ணி வாங்கினோன்னா பேட்ரி ப்ளஸ் பவர் பட்டனு, அப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே, இதை பேஸ் பண்ணி தான் எடுத்தது. நமக்கு பார்த்திங்கன்னா ஃபோனே ரெடி ஆகிடுச்சு. சார்ஜ் இண்டிகேட்டர் எரியுது, ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஏறி இருக்குது. மொபைல் ஆன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ம் ஆன் ஆகுது. ம் மோட்டோவில் ஆனால் அப்பத்தி மாடலுங்க இது. சரியான ஃபோனு, சரியான ஃபோன் தான். த்ரீ ஜிபி ரேம்லாம் இப்போ வந்து ரொம்ப ஹை நான் வச்சு யூஸ் பண்ண போதெல்லாம். அதுவும் இல்லாமல் த்ரீ ஜிபி ரேமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா four G mobile. Four G மொபைல்லாம் இப்போது ஃபோர் ஜி ஐ எந்த ஃபோர் ஜி இருக்குது, ஸ்பீடு இவ்வளோ இருக்குது, ஜியோ அப்போ தான் வந்தது. அப்படி யூஸ் பண்ண mobile தான் இது. நான் காலேஜ் டேஸில் யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பரான mobile, ரொம்ப பிடிக்கும். சார்ஜ் நிற்கும், மாடு நிற்கும், யூஸ் பண்ணலாம். மோட்டோலாம் அப்படியே ஸ்டாண்டர்டான ஃபோனு, கல் மாதிரி போட்டு அடித்தாலும் இருக்கும். பாருங்கள், இத்தனை வருஷம் mobile இப்போவும் ஆன் ஆகிருக்கு பாருங்க என் ஃபோனு. கடையிலலாம் கொடுத்து ரெடி பண்ணோம். இப்போ வந்து என்னென்னா நம்ம ஃபோனில் ஆன் பண்ணி நம்ம வந்து எல்லாமே செட்டிங்ஸ்லாம் செக் பண்ணியாச்சு, ஒர்க் ஆகுது. நம்ம போய் வால்யூம் அங்கே இருக்குது, இப்போ தான் நம்ம ஆன் பண்ணதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. சவுண்ட் நோட்டிஃபிகேஷன் என்னடா இது, அவ்வளோதான் வருது. சரி, அது ரிங்டோன் தான் இருக்குது, ரிங்டோன் இங்கே இருக்குது, ரிங்டோன் போவோம்.
கேட்குறீங்களா? இவ்வளோ சவுண்ட் இருக்குது. இதுதான் ரிங்டோன் இதெல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ஆனில் போட்டிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தராக வந்து நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then இந்த mobile வித் இந்த ஸ்பேர் மொபைலோட வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அது எந்த மாதிரி எப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து பர்சனலாக சொல்கிறேன். Until bye from Dev. Next வீடியோவில் வந்து நம்ம இந்த லினோவோ கே எயிட் ப்ளஸ்ஸை பற்றி பார்ப்போம். ஆக்சுவலாக இது டிஸ்பிளேலாம் நொறுங்கிருக்கு, எப்படின்னாங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.